நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய மிகப்பெரிய இரக்கம் நிறைந்த ஆசீர்வாதத்துக்குள் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த நாளை ஆசிர்வதித்து அவருடைய கிருபைகளாலும் இரக்கத்தினாலும் உங்களை நிறைவு செய்து கொண்டிருக்கிறார். இந்த இரக்கம் நிறைந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்?
ஆண்டவருடைய வார்த்தை இன்று நமக்கு வழி நடத்துகிறது. நான் உங்களுக்கு கட்டளையிட்டு சொல்பவற்றோடு எதையும் சேர்க்க வேண்டாம் என்கிற வார்த்தை ஆண்டவருடைய கட்டளைகளை தவிர்த்துவிட்டு அவருடைய வழிகளை விட்டு விலகிச் செல்ல எத்தனையோ காரியத்தை இணைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நம்பிக்கை அடையாளத்தை எல்லாம் மாற்றி அமைக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இறைவார்த்தையின்படி நம்மை கட்டி எழுப்ப அழைக்கிற அந்த தெய்வத்தினுடைய அழைப்பை உணர்ந்தவர்களாக திருப்பாடல் 15 வரிகளை நாம் பாடி, ஆண்டவரே உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார் என்று நாமும் இறைவனை பாடி புகழ்வோம்.
ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்?
ஆண்டவருடைய வார்த்தையினுடைய ஆழமான சிந்தனைகள். கடவுளுடைய கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்? மாசற்றவராய் நடப்பவரே. இன்னோர் நேரியவற்றை செய்வர், உளமாற உண்மை பேசுவர் என்றெல்லாம் தம் நாவினால் புறங்கூறார் என்கிற அடையாளத்தை எல்லாம் கொடுக்கிற இந்த வார்த்தையை உள்ளத்திலே தாங்கி நாமும் ஆண்டவருக்கு உகந்த சாட்சியாக வாழ மன்றாடி அவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்?
கடவுள் நமக்கு வழிநடத்துகிற கட்டளை என்னவென்று தேடுகிற போது, தோழருக்கு தீங்கிழைக்காதவர்கள், அடுத்தவரை பழித்துரைக்காதவர், நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதுபவர், ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பவர் என்ற அடையாளங்கள் எல்லாம் நமக்கு வெளிப்படுகிறது. இந்த ஆசீர்வாதமான அடையாளங்களை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்?
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையின் வல்லமையை எங்களுக்கு வெளிப்படுத்தி மாசற்றதுமான தூய்மையுமான அந்த சமய வாழ்வு என்பது அடுத்தவர்களுக்கு நாம் உதவி செய்வதிலும் நம்மை கரைபடாதபடி காத்துக்கொள்வதிலும் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. இந்த உண்மையான ஆசீர்வாதமான காரியத்தை வெளிப்படுத்தும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாம் அவரை துதிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவர் தாமே நம்மை வழிநடத்த மன்றாடுகிறோம். கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து அவருடைய இரக்கத்தில் நிலைத்திருக்க இறைவன் தாமே அருள் புரிய எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மன்றாடி செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.